Hi everybody, Baasha re release housefull காட்சிகள். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாஷா நடிக்கவில்லை, பாஷாவாக வாழ்ந்திருக்கிறார். சுரேஷ் கிருஷ்ணா அதிரடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி.
சூப்பர்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் ரிலீஸ் ஆகி இப்போ ரீ ரிலீஸ் ஆகிட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. புதிய படங்களுடைய வசூலையே மிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, ஹவுஸ்புல் காட்சிகளாக போய் கொண்டு இருக்கிறது அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோ இணைக்கிறேன் பாருங்க.
இணைச்சிருக்கேன்
இணைச்சிருக்கேன் பாருங்க. மதுரையில் இருக்கிற பழனி ஆறுமுகா சினிமாஸ் பாருங்க. இது தேரே திருவிழான்னு எல்லாம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவர். நீங்கள் உடனே கேட்கலாம், ஓகே மதுரையில் மட்டும்தான் ஹவுஸ்ஃபுல் ஆச்சா அப்படின்னு. இல்லைங்க, கமலா தேட்டரையும் காட்டுறேன் சென்னையில். அது எல்லா தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடுது. இதுதாங்க தலைவர். இன்றைக்கும் பாஷாவை மக்கள் கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் பாஷா படத்தை சன் டிவியில் போட்டாங்க. இருந்தாலும் திரும்ப திரும்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக பார்க்குற போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. படம் பார்த்துட்டு வெளியே வந்து ரிவ்யூ சொல்லுவாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நூறு தடவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு தடவைலாம் பார்க்குறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு படத்தை ஒரு தடவை பார்க்கவும் முடியல இப்போ வர படத்தை. அவன் அவன் ஐயோ ஐயோன்னு ஓடியாரான், மூணு மணி நேரம் உட்காந்து சாவடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஆனால் மூணு மணி நேரம் நம்மளை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து அனுப்புவார். நீங்கள் பாஷா படத்தை பாருங்கள், தலைவர் படத்தை எந்த படத்தை வேணால் பாருங்கள், உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்.
யூத் இல்ல, தலைவர் ரசிகர்கள் யூத் இல்லைன்றாங்களே, நீங்க வந்திருக்க அத்தனை பேரையும் பாருங்கடா, தெரியும் உங்களுக்கு. எல்லாம் யூத் இல்லடா. டூ கே கிட்ஸ்ல எல்லாம்.
அரங்கம் நிறைந்த காட்சி பார்த்தீங்களா, எப்படி எல்லாமே வந்து யூத்து தான். எல்லாம் சொல்லுவாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் எல்லாரும் வந்து வயசானவங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, அவருக்கு நாலு தலைமுறையாக ரசிகர்கள். இப்போ இருக்கிற குழந்தைங்க கூட அவருக்கு ரசிகர் தான். அதுக்கு நான் எடுத்துக்காட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் தலைவருடைய அந்த பாடலுக்கு சிக்குடு வைப்புக்கு என்னம்மா ஆடி இருக்காங்க, பா பட்டையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு திரையரங்க உரிமையாளரே அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த பதிவை நான் போட்டிருக்கேன், யாருன்னா பார்க்கணுன்னா போய் பாருங்க. பாஷா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணப்போ நம்ம சுரேஷ் கிருஷ்ணா இவர் இந்த படத்துடைய இயக்குனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே ஒரு பாஷா தான் தலைவர், இந்த படத்தில் பாஷாவாக நடிக்கலை, பாஷாவாக வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இது கல்ட் கிளாசிக் மூவி இந்த ஹிஸ்ட்ரி அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. உண்மைதானுங்க, இந்த மாரி ஒரு படம் இது வந்து ஐகானிக் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாஷாவுக்கு பின் பாஷாவுக்கு முன் அப்படின்னு திரைப்படங்களை பிரிக்கலாம்.
இன்னமும் ஒரு
பேட்டி கொடுத்துருக்காரு யூடியூப் சேனல் நினைக்கிறேன் நம்ம சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள். அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்கள கம்பத்தில் கட்டி வச்சு அந்த சீன் எடுக்கணும். அப்போது எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு, கம்பத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது ஆர் எம் வீரப்பன் அவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது, இந்தமாரி உடனே என்னை வந்து மீட் பண்ணுங்க, ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. சுரேஷ் கிருஷ்ணா சார் போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி அவசரமாக என்னை வர சொல்கிறாரு. அப்படியா, போங்க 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 போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு சுரேஷ் கிருஷ்ணா அங்கே போயிருக்காரு. என்ன நீங்கள் சீன் எடுக்கிறீங்களாமே, என்ன சீனு? இந்த மாதிரி அந்த மாதிரி சீன்லாம் எடுக்காதீங்க, எனக்கு தெரியும், நான் எவ்வளோ படம் எடுத்திருக்கேன், எம்ஜிஆர் படம்லாம் எடுத்திருக்கேன், மக்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவருடைய ரசிகர்களுக்கு முக்கியமாக இது பிடிக்காது, ரொம்ப பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறவே எடுக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டார் கிளம்பி. வந்த பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இதை பற்றி சொன்னார். சொன்னதும், நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போது? இப்போ நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அடுத்த பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே அரை மணி நேரத்துலேயே அங்கே வந்துட்டாராம்.
இப்போ தலைவர்
சுரேஷ் கிருஷ்ணா கிட்ட கேட்குறாராம், அந்த சீன் எடுத்தே ஆகணுமா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாங்க அது முக்கியமாக அந்த சீன் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா தலைவர் வந்து இயக்குனர் சொல்கிறது தான் வேதம், அது சொல்கிறத கேட்பார். உடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காங்க. அப்போது ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வராங்க. வந்ததும் தலைவர்கிட்ட பேசுகிறாங்க. இல்லை வேண்டாம், அதெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக சொல்கிறாரு. எனக்கு தெரியும், நான் எவ்வளோ படம் எடுத்திருக்கேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சொல்கிறாரு, ரிக்வெஸ்ட் அப்படின்னு. அப்புறம் தலைவர் உடனே சொல்கிறாரு, சரி ஓகே, இந்த சீனை எடுக்கிறோம், எடுத்த பிறகு பாருங்கள், நீங்கள் வேண்டான்னா திருப்பி அதை டிலைட் பண்ணிவிட்டு வேறு எடுப்போம், நமக்கு டைமிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லியிருக்காரு. ஆர் எம் வீரப்பன் அவர்கள் அரை மனசாட தான் அதுக்கு ஒத்து இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா, என்ன இது ஆர் எம் வீரப்பன் இப்படி சொல்லிட்டாரு இப்படின்னு சொல்லிட்டு இந்த சீனை ரொம்ப மாசாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. அப்போது அந்த சீனுக்கு நம்ம வந்து தலைவர் அடிக்கக்குள்ள நேச்சரே அழுகுறா போல் அந்த மழை வரணும், காற்றடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா புது புதுசாக அவங்க வந்து திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த சீன் வேணான்னு சொன்னாங்கல்ல, அந்த சீனை பார்த்துட்டு பரவாயில்ல வைங்க அப்படின்னு சொல்லணும். அப்போது நாம் அதை பெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு பாடல் ஒன்று ஓடணும் தலைவர் வந்து அடிக்கக்குள்ள. வைரமுத்துக்கிட்ட கேட்குறாரு சுரேஷ் கிருஷ்ணா, இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனில் ஒரு பாடல் ஒன்று ஓடணும். அப்புறம் அது ரொம்ப லோவாக பாஷா பாரு பாஷா பாரு பச்சை புள்ள சிரிப்பை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் ரொம்ப லோவாக ஸ்லோவாக போகும்.
ப
அவ்வளோ அற்புதமாக அந்த சீனு அவ்வளோ மாசாக வந்திருக்கும். அது வேண்டான்னு சொல்லி விட்டுருந்தாங்கன்னா உண்மையிலுமே அந்த சீனு இப்போ வரைக்கும் அதை போடக்குள்ள நிறைய நம்ம கண்ணு நம்மளே மீறி கண் கலங்கிடுவோம். அப்படி ஒரு அற்புதமான அந்த ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், அந்த ஒரு சீனை நீங்கள் பார்க்கக்குள்ள எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.